காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் மூன்று பகுதி நூற்றி எழுபத்தி ஏழு. பூர்வ வழக்கும் கலிகால நடப்பும். ஆதியில் பிராமணர்கள் நான் வெஜிடேரியன்களாகத்தான் இருந்தார்கள். ரிஷிகள் அந்நிய பதார்த்தம் சாப்பிட்டு இருக்கிறார்கள் என்றெல்லாம் சொல்ல கேட்கிறோம். இப்படி சொல்கிறவர்கள் சாஸ்திரங்களை பார்த்து அந்நிய பதார்த்தம் என்று எந்தெந்த பெயர்களை சொல்கிறார்களோ அதெல்லாமே அநேக காய்கறிகள், மூலிகைகள், தானியங்கள் ஆகியவற்றின் பெயர்தான் என்று நம்மில் சாஸ்திர அபிமானம் உள்ள ஆச்சாரசீலர்கள் காட்டுகிறார்கள். கல்யாண் கல்யாண் கல்பதரு என்று கோரக்பூரிலிருந்து பத்திரிகை போடுகிறவர்கள் இருக்கிறார்கள். அவர்கள் இந்த விஷயமாக நிறைய எழுதி எந்த காலத்திலும் எவருக்கும் நம் சாஸ்திரங்கள் மாம்ச போஜனத்தை அங்கீகரிக்கவே இல்லை என்று வாதம் பண்ணி வருகிறார்கள். அஸ்வமேதத்தில் ஒரு குதிரையை அங்கு அங்கமாக ஆகுதி பண்ணியதாக நாம் நினைப்பது கூட வாஸ்தவத்தில் அந்தந்த பெயருள்ள மூலிகையின் இன்னின்ன பாகத்தை போடுவதுதான் என்று எழுதியிருக்கிறார்கள். அப்படியே ஆதியில் சர்வ ஜனங்களும் நான் வெஜிடேரியன்களாக இருந்ததாக வைத்து கொண்டாலும் சாஸ்திரத்திலேயே பூர்வ யுகங்களில் இருந்த சில வழக்கங்கள் மனுஷர்கள் அல்ப சக்தர்களாகிவிட்ட இந்த கலிக்கு வர்ஜம் என்று வைத்து கலியில் வர்ணத்தில் பிராமணர்கள் சாக போஜனம்தான் பண்ண வேண்டும், ஆசிரமத்தில் சந்நியாசிகள் சாப்பாட்டிலே மாத்திரம் இல்லாமல் சகல விஷயங்களிலும் பூர்ண அஹிம்சை அனுஷ்டிக்க வேண்டும் என்று வைத்திருப்பதைத்தான் நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். உபனிஷத் பாஷ்யத்தில் ஓரிடத்தில் ஆச்சாரியால் சொல்லியிருக்கிறதிலிருந்து பூர்வ யுக புருஷர்களுக்கும் நமக்கும் சக்தியிலே ரொம்ப வித்தியாசம் உண்டு என்று தெரிகிறது. பிருகதாரண்யக உபனிஷத்திலே அகம் பிரம்மாஸ்மி, நானே பிரம்மம்தான் என்று தேவர்களில் பல பேர் கண்டுகொண்டு அப்படியே ஆனார்கள். ரிஷிகளிலேயும் அப்படியானவர்கள் உண்டு. உதாரணமாக வாமதேவர் நானே மனுவாய் இருந்தவன், நானே சூரியனாய் இருந்தவன் என்று சொன்னதெல்லாம் இப்படிப்பட்ட பிரம்ம அனுபவத்திலேதான். ஆதி காலத்தில் இருந்த அந்த தேவர்களும் ரிஷிகளும் மட்டும்தான் என்றில்லை. இப்போதும் இந்த காலத்தில் நம்மில் இருக்கிற மனுஷர்களில் கூட அகம் பிரம்மாஸ்மி என்று ஒருவன் அறிந்து கொள்ள முடியும். இப்படிப்பட்டவனும் அவர்களைப் போலவே சர்வமும் ஆகிறான். இவனுடைய மகிமையை குறைக்க தேவர்களாலும் முடியாது என்ற அர்த்தத்தில் மந்திரங்கள் வருகின்றன. இப்போதும் என்று உபனிஷத் நாளில் நான் சொன்னது ஆச்சாரியால் இருந்த காலத்துக்கும் அதற்கு அப்புறம் வரப்போகிற எந்த காலத்துக்கும் பொருந்துவதாக ஆச்சாரியால் தம்முடைய பாஷ்யத்தில் காட்டி, எனவே வீரியம் குறைந்த தற்கால ஜனங்களுக்கு கூட பிரம்ம ஞானமும் அதனால் பெறுகிற மகிமையும் சாத்தியம்தான் என்று சொல்கிறார். அப்படி சொல்லும்போது நம் யுகத்தில் உள்ள மனுஷர்கள் வீரியத்தில் ரொம்பவும் குறைந்தவர்கள் ஆனதால் இவர்கள் பிரம்ம வித்யோபாசனையால் சர்வ பாப சித்தி பெறுவதென்பது சாத்தியமில்லை என்று நினைத்துவிடப் போகிறார்களே என்றுதான் இந்த மந்திரம் சொல்லப்பட்டிருக்கிறது. பிரம்ம ஞானத்தை பற்றிய வரையில் மகா வீரியவான்களான வாமதேவாதிகளுக்கும் ஹீனவீரியர்களான இக்கால ஜனங்களுக்கும் இடையில் வித்தியாசமே இல்லை என்கிறார். இப்படியாக ஆத்ம சாட்சாத்காரம் பெறுவதில் வித்தியாசம் இல்லை என்று அவர் சொல்லும்போதே பூர்வ யுகத்துக்காரர்களை மகாவீரியர்கள் என்றும் தன் காலத்தவர்களை அல்ப வீரியர் ஹீன வீரியர் என்றும் சொல்வதால் மற்ற சக்தி சாமர்த்தியங்களில் இப்போதிருப்பவர்கள் முன்காலத்தவரை விட குறைந்தவர்கள்தான் என்பதை ஆதரித்திருப்பதும் தெரிகிறது. அதனால்தான் அந்த யுகத்துக்காரர்களுக்கு உண்டான சில பழக்கங்களை நாம் அனுஷ்டிக்க கூடாது என்பது. ஆரோக்கியசாலி ஒருத்தன் விருந்து சாப்பிடுகிறான் என்பதால் வியாதியஸ்தனும் சாப்பிட்டால் ஜீரணமாகுமா? பூர்வத்தில் ரிஷிகள் மாம்ச போஜனம் பண்ணினதாகவே வைத்து கொண்டாலும், நான் வெறும் அசம்ஷனுக்குத்தான் இப்படி சொல்கிறேன், அவர்களுக்கு மாம்சத்தால் கூட ராஜச தாமச மனோவிகாரம் ஏற்பட முடியாதபடி அதை ஜீர்ணம் பண்ணிக்கொள்ளும் சக்தியும், வயிற்றிலே ஜீர்ணம் பண்ணிக்கொள்வது மட்டுமில்லை மனசிலேயும் ஜெரித்துக் கொள்கிற சக்தி இருந்தது. அப்படிப்பட்ட சக்தி இல்லாத நாம் அந்த மாதிரி பண்ணக்கூடாது என்று புரிந்து கொள்ள வேண்டும். அந்த யுகத்தில் ஆயிரம் வருஷம் பதினாயிரம் வருஷம் இருந்தார்கள். லோகாந்திரங்களுக்கு சரீரத்தோடையே போய்விட்டு வந்தார்கள். மனோசக்தியாலேயே என்னவோ ஆச்சரியங்கள் பண்ணினார்கள் என்று படிக்கிறோமே, அதெல்லாம் செய்ய நமக்கும் சக்தி இருந்தால் அவர்கள் மாதிரியே நாமும் போஜனம் முதலானதுகளையும் வைத்துக் கொள்ளலாம். ஒரு திருஷ்டாந்தம் சொல்வதுண்டு. ஒரு காடு இருந்ததாம். அதன் பக்கத்தில் ஒரு பெரிய நதி, ஒரு சின்ன குட்டை இரண்டும் இருந்தனவாம். காட்டிலே தீப்பிடித்து கொண்டதாம். அப்போது பலமான காற்று சேர்ந்து கொள்ளவே எரிகிற சருகுகள், விறகு துண்டுகள், மண் எல்லாம் அடித்து கொண்டு வந்து குட்டையிலும் விழுந்ததாம், நதியிலும் விழுந்ததாம். குட்டையை மண்ணும் செத்தையும் பாதி அடைத்தது என்றால் பாக்கி பாதி அப்படியே அந்த உஷ்ணத்தில் வற்றி மொத்தத்தில் குட்டை இருந்த இடம் தெரியாமல் ஆகிவிட்டது. மகா நதியில் விழுந்த குப்பை கூளங்களை அவை பற்றி எரிந்து கொண்டிருந்தாலும் அதன் பிரவாகமே அணைத்து அடித்து கொண்டு போய் சமுத்திரத்தில் விட்டிருந்த இடம் தெரியாமல் பண்ணிவிட்டது. குப்பை குட்டையை இல்லாமல் பண்ணிற்று, நதியோ குப்பையையே இல்லாமல் பண்ணிவிட்டது. இந்த மாதிரிதான் தோஷமாக தெரிகிற சில பழக்க வழக்கங்கள் பூர்வ காலத்தில் வீரியத்தோடு இருந்தவர்களை சேர்ந்தபோது அந்த தோஷம் அவர்கள் சக்தியில் அடிபட்டு போயிற்று. பலகீனர்களான நாம் அந்த வழக்கங்களை கை கொண்டாலோ தோஷம் நம்மை அடித்து போட்டுவிடும். அவர்களுடைய சக்தி நமக்கு இல்லாததால் கலியுகத்தில் எப்படி இருக்கணும் என்று அவர்கள் சட்டம் போட்டு கொடுத்திருக்கிறார்களோ அதற்கு அடங்கித்தான் நாம் நடக்கணும். அல்டிமேட்டாக அஹிம்சா போஜனத்துக்கு போகத்தான் எல்லாரும் முயற்சி செய்யணும் என்பதே நமக்கான தர்மம்.